வீணா அவர் மேல பழிய போறதை விட்டுட்டு நாம உணர்ச்சி வசப்படாம இந்த கூட்ட நெரிசல்ல நடந்த உயிரிழப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமான ரெண்டு முக்கியமான குற்றவாளிங்க இருக்காங்க. அவங்க யாரு அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோவில் விவாதிக்க போறோம். அவங்க ரெண்டு பேரும் சாதாரணமான ஆளுங்க கிடையாது. அவங்கள யாராலையும் அரெஸ்ட் பண்ணவும் முடியாது, அவங்கள யாராலையும் கட்டுப்படுத்தவும் முடியாது. அவங்க அவ்வளவு பெரிய பவரான ஆளுங்க. நம்ம அவங்க யாரு, அவங்க எப்படி இந்த தவறை செஞ்சாங்க அப்படிங்கிறதான் நம்ம இங்க பார்க்க போறோம். வாங்க நம்ம நான் ஒத்துக்கிறேன், இந்த கூட்டத்துக்கு இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்க இளைய தளபதி விஜய தரிசனம் செய்யறதுக்காக போன பக்தர்கள் தான் இதுல இறந்தாங்க. நான் அதுல ஒத்துக்கிறேன், இதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனா அதுக்காக எல்லா குற்றத்தையும் எங்க இளைய தளபதி விஜய் மேலேயே போடுறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? அவர் என்ன இந்த நாட்டோட சாக்ரட்டிஸா இல்ல விஞ்ஞானியா? அவர் ஒரு நடிகர். அவரோட நடிப்பை பார்த்து ரசிச்ச மக்கள் தான் இந்த கூட்டத்துக்கு வந்து இறந்து போயிட்டாங்க. அவரோட நடிப்பை பார்த்து விரும்பினவங்க தான் இந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த பழியும் அவர் மேல போடுறது எந்த வகையில நியாயம்? அவர் மக்கள் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிறக்கோசரம் எங்க இளைய தளபதி விஜய் என்ன இந்த மக்களை போய் சந்திக்காம இருக்க முடியுமா என்ன? இருக்க முடியாது. கண்டிப்பா அவர் போய் சந்திக்கத்தான் வேணும். அதுக்காக எல்லா பழியும் அவர் மேல போடக்கூடாது. வெளிநாட்டுல எல்லாம் இதை விட பெரிய கூட்டமெல்லாம் சேருது. ஆனா அங்க இது மாதிரி எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படுறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அங்க அவங்க கிட்ட இருக்க சுய ஒழுக்கம். எனவே முதல் தவறு எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, சுய ஒழுக்கம் இல்லாம உணர்ச்சி வசப்பட்டு அனாவசியமான கூட்டத்துல கலந்துகிட்ட தவறு, அலட்சியமான முடிவுல தான் இந்த முதல் தவறு ஆரம்பிக்குது. ஆஹ் இதை ஏன் நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, நாம ஒவ்வொருத்தரும் சரியா இருந்திருந்தா இந்த தப்பு நடந்திருக்கவே நடந்திருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எந்த அரசியல்வாதிக்கு வேணாலும் நீங்க ஓட்டு போடுங்க, ஆனா அவங்க கூப்பிடுற கூட்டத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு முடிவுல ஒவ்வொருத்தரும் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா அவங்க கூட்டத்துக்கு கூப்பிடவே மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற அந்த கூட்டம் கூட்டம் சேர்த்துற கலாச்சாரமே அழிஞ்சு போயிடும். அந்த கலாச்சாரமே இருக்காது. அவங்க கொடுக்கிற ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுல நாம ஒவ்வொருத்தரும் இருந்த அப்படின்னா கண்டிப்பா அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரமுமே இருக்காது, ஒட்டு மொத்தமா அது அழிஞ்சு போயிருக்கும். அப்போ முதல் தவறு நம்ம கிட்ட தான் இருக்குது.
நாம சரியா இருந்தா நம்மளை ஆள்றவங்களும் சரியா இருப்பாங்க, நம்ம கூட பழகுறவங்களும் சரியா இருப்பாங்க, நம்ம நண்பர்களும் சரியா இருப்பாங்க, நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருமே சரியா இருப்பாங்க. ஸோ நாம ஃபர்ஸ்ட் சரியா இருக்கணும். சரி, இதுல அடுத்ததா முக்கியமான குற்றவாளியை பத்தி பார்க்க போறோம். அந்த முக்கியமான குற்றவாளி யாரு அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் தான். நீங்க நினைக்கலாம், என்னடா பேரண்ட்ஸை போய் நீ தப்பா சொல்றியே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமாங்க, அதுதான் உண்மை. இந்த பசங்க தன்னோட உயிரை பணயம் வச்சு ஒரு சினிமா நடிகனோட கூட்டத்துக்கு போய் உயிரை விடுற அளவுக்கு அவங்களுக்குள்ள வெறி எங்கிருந்து வருது? ஒரு நாள் ராத்திரியில இந்த வெறி வந்துடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அது இல்லவே இல்லை. அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க மனசுல விதைக்கப்பட்ட அந்த தப்பான எண்ணம் இருக்குது பாத்தீங்களா, அதுதான் அவங்களுக்குள்ள இந்த வெறியை கொடுத்துருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் இதே மாதிரி தான் இருக்கிறாங்க. சினிமா நடிகர், அரசியல்வாதி, இப்படி ஏதோ ஒண்ணு அவங்க அந்த அவங்களே அந்த தப்பை செய்யறதுனாலதான் அதை பார்த்து அவங்க பசங்களும் அந்த தப்பை செய்யறாங்க. சின்ன வயசுல இருந்து அந்த பசங்களுக்கு சினிமா அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. ஜஸ்ட் நம்ம பாக்குறோமா, பார்த்து என்ஜாய் பண்றோமா, அதோட அதை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்க மனசுல நம்ம விதைச்சிருந்தா இன்னைக்கு இப்படி நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்க மாட்டாங்க. இங்க நாற்பத்தோரு பேர் மட்டும் இல்ல, வேற சில மாவட்டங்கள்லயும் இதே மாதிரி உயிரிழப்புகள் நடந்திருக்குது. அப்போ பேரண்ட்ஸ் ஒரு முக்கியமான ரோல். அவங்க ரோலை அவங்க அதை சரியா செய்யாம விட்டதுதான் இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். நான் எல்லா பேரண்ட்ஸையும் தான் குறிப்பிடுறேன், ஆனா சரியா நடந்துகிட்ட பேரண்ட்ஸை நான் இதுல நான் குறிப்பிடவே இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் சரியா இருக்கிறாங்க, ஆனா ஒரு சிலர் தான் சரியா இல்லாம இருக்கிறாங்க. நான் அவங்கள தான் நான் குறிப்பிடுறேன். சோ நாம மட்டும் சோ நாம ஒவ்வொருத்தரும் சரியா இருக்கணும். நாம சரியா இருக்கணும் அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் நம்மள சரியா இருந்திருக்கணும். அப்பதான் நாம சரியா இருக்க முடியும். சரி, இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தயவு செஞ்சு என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, நான் சொன்னதை யாரும் கண்டுக்காதீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்யுங்க. நன்றி.